மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் சிதம்பரத்தில் இயங்கி வருகிற ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரி சார்பாக மார்ச் எட்டாம் நாளான இன்று சர்வதேச மகளிர் தினம் சீர்காழியில் கொண்டாடப்பட்டது. நிகழ்வில் சீர்காழி காவல்துறை உதவி ஆய்வாளர் திருமதி ராதாபாய், யோகக்கலை நிபுணர் செல்வி சுபானு, நகர்மன்ற உறுப்பினர் திருமதி நித்யதேவி பாலமுருகன், திருமதி கண்மணி கணேஷ், திருமதி ஜெரினா பர்வீன் பரீத், செல்வி புவியா உள்ளிட்டவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பெண்கள் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு குறித்து உரையாற்றினார்கள். நம்முடன் பேசிய உலக புகழ்பெற்ற யோகக்கலை நிபுணர் செல்வி சுபானு, மகளிர் தினத்தை சம்பிரதாயமான ஒரு நிகழ்வாகவோ அல்லது கொண்டாடுவதற்கான ஒரு வாய்ப்பாகவோ கருதாமல் மகளிர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்வாக முன்னெடுத்தது வரவேற்பிற்குரியது என்று தெரிவித்தார்.
மகளிர் தினத்தை ஒரு ஆஹ், சம்பிரதாயமாகவோ இல்லை ஒரு நிகழ்வாகவோ கொண்டாடாம ஒரு மகளிருக்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியா இதை நடத்துனது ரொம்ப வர மகிழ்ச்சியா இருக்கு. இது இதுல நிறைய பேர் வந்து ஹையர் அபிஷியல்ஸ்லாம் கூப்பிட்டு இதுல ஹானர் பண்ணதும் ரொம்பவே ஆஹ், சிறப்பு. ஏன்னா ஆஹ், மக்களுக்கும் ஆஹ், மகளிர்களுக்கும் இது ஒரு அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போறதுக்கான ஒரு ஆஹ், விழிப்புணர்வா அமைஞ்சது இந்த ப்ரோக்ராம். அது மட்டும் இல்லாம அது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதுனால ஆஹ் அவங்க மூலியமா இன்னும் சில ம- அவங்களுடைய சரௌண்டிங்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே இது போய் அடுத்தடுத்த முன்னேற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கறத நான் ரொம்ப மகிழ்ச்சியை தெரிவிக்கிறேன்.
கல்லூரி மாணவிகள், ஆசிரியைகள் கலந்து கொள்ள நிகழ்வினை சாமு இ இந்து மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி இயக்குனரும் உதவி தலைமை ஆசிரியருமான திரு முரளிதரன் ஒருங்கிணைத்தார். கல்லூரி முதல்வர் திருமதி வினோதா நன்றி கூறினார். நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் நிறுவனர் திரு ஞானசேகரன் செய்திருந்தார்.